வீட்டில் நல்ல வைப்ரேஷன் வரணுமா? நம்ம பொருளாதாரம் மேலே மேலே உயரணுமா? உங்களுக்கு தெரியுமா, ஒரு டம்ளர் தண்ணீர் போதும்னு இந்த விஷயத்துக்கு? வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம்னா ஒரு நல்ல ஃபீலிங் வரணும். அப்படின்னா தான் எவ்வளவு டென்ஷனோட வெளியிலேருந்து வந்தாலும் அந்த நேரத்தில் உடலும் மனசும் ரிலாக்ஸ் ஆகும். அப்பந்தான் நம்ம சிந்தனை தெளிவாக இருக்கும், சரியான முடிவுகளை எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே போகிறப்போ உங்களுக்கு அப்படி ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதா இல்லையா? இல்லைன்னா இந்த சின்ன ஒரு பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப உதவும். இந்த பிரபஞ்சம் முழுக்க நேர்மறை எதிர்மறை ஆற்றல்களால் நிறைஞ்சி இருக்குது. அது போல தான் உங்கள் வீட்டுக்குள்ளேயும் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. நாம் எதை உணர்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை ஓடுது. இதுதாங்க பெரிய சூட்சமம். சிலர் வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு தெய்வீக வாசனை இருக்கும், கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும். இருக்க பிரச்சனை எத்தனை இருந்தாலும் அது வந்த வழியே அப்படியே போயிடும். அதனால் அந்த மாதிரி வீட்டில் நல்ல வைப்ரேஷன்கள் அதிகமாக இருக்கும். அப்படியே நமக்கும் அந்த வைப்ரேஷன் வரணுமா? நம்ம பொருளாதாரம் உயரணுமா? இப்போ நான் சொல்கிறத அப்படியே பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற மாற்றம் கிடைக்கும். உங்கள் வீட்டோட வடகிழக்கு மூலையில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சா போதும். ஒரு டம்ளர் தண்ணியில் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்க்கணும். அதோட 2 சிட்டிகை பச்சை கற்பூரத்தை நொறுக்கி போடணும். பச்சை கற்பூரம் பணத்தையும் தெய்வீக சக்தியையும் ஈர்க்கக்கூடியது. நம்ம நாட்டு மருந்து கடையிலேயே சுலபமாக கிடைக்கும். அதோட 1/4 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து எதுவும் செய்யாமல் அப்படியே எடுத்துக்கொண்டு போய் வடகிழக்கு மூலையில் வச்சிருங்க. வாரம் ஒரு முறை வியாழக்கிழமை அந்த தண்ணீரை மண்ணில் ஊற்றிட்டு புது தண்ணீரை ஊற்றி ரீசெட் பண்ணுங்க. இதில் இருந்து வரும் நறுமணம் வீடு முழுக்க பாசிட்டிவ் வைப்ரேஷனில் மிதக்க வைக்கும். வடகிழக்கு மூலை குபேரன் மூலை, செல்வத்தை ஈர்க்கும் எனர்ஜி ஆங்கிள். அதனால தான் நீங்கள் இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சு பாருங்கன்னு சொல்கிறேன். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு கிளியாரிட்டி, பிரச்சனைகளை எப்படிலாம் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தன்னம்பிக்கை, இது எல்லாம் நேச்சுரலி டெவலப் ஆகும். செல்வம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தீய சக்திகள் இருந்தாலும் ஓடிடும். செய்து பாருங்க, மாற்றம் உங்களுக்கே தெரியும்.